ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். வீட்டுக்குள்ளேயே பிரச்சனையை வச்சுக்கிட்டு விஜயால் நம்ம ஹீரோயின் செம கஷ்டப்படுறாங்கங்க. ஆனால் அவங்க சந்தேகப்படுறபடி அவங்க போட்ட திட்டப்படி வசமாக மாட்டணும் ரஞ்சிதா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ வெண்பா மேலே புது மம்மியை வந்து செம வந்து உயிரே வச்சுருக்காங்க. நல்ல விஷயங்கள் வந்து குழந்தைக்கு கொண்டு போகணும்னு நினச்சாலும் கூட இருக்கிறவங்க இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி சாப்பிட்ற விஷயம், அது குழந்தை உயிர் விஷயத்தில் விளையாண்டவங்கள சும்மாவே விடவே கூடாது, கண்டிப்பாக மன்னிக்கக்கூடாது அப்படின்றதாங்க தோணுச்சு. ஸோ அந்த வகையில் இதை நடத்துனது யாருன்னு கண்டுபிடிக்கணும், விஜய் மனசில் இருக்கிற அந்த விஷயம் வந்து பொய் அப்படின்றத நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அதிரடியாக இறங்கி அதுக்கான திட்டங்களை போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு ஈஸியாக ஒரு விஷயம் சொல்லி பற்ற வச்சுருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். நேராக நம்ம ரஞ்சிதா கிட்ட போயிட்டு, இங்கே பாரு, இந்த நாள் உனக்கு ஒரு சிறப்பான நல்ல நாளாக இருக்குன்னு எனக்கு தோணவே இல்லை அப்படின்றாங்க. என்ன சொல்கிற அப்படின்ற நிலையில தான் கேட்குறாங்க. ஸோ அதுதானே நம்ம எதிர்பார்த்த விஷயம். ஆமாம், உங்கள் மாமா என்ன பண்ண போகிறாருன்னா, யார் வந்து மிக்சி ஜாரில் இந்த எல்லை வந்து அரைச்சாங்க அப்படின்றத கைரேகை நிபுணரை வச்சு கண்டுபிடிக்கிறதுன்னு டிசைட் பண்ணிட்டாரு. ஸோ அதனால தான் இப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு ஒரு பட்டாசை பற்ற வச்சுட்டாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு வெடிக்குன்றது நம்ம ஹீரோயினுக்கு தெரியாதா என்ன? அதிரடியாக பரபரப்பாக விஜய்னா பயன்றது தெரியும். ஸோ தான் அம்மா கிட்ட போயிட்டு நம்ம வசமாக சிக்க போகிறோம், இந்த மாதிரி மாமா அது கைரேகை நிபுணரை வர வச்சா நம்ம சிக்கிட்டோம்னா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்க, ஏண்டி இதுக்கெல்லாம் அடி பண்ணுவாங்கன்னு அவங்க அம்மா பேசுகிறாங்க. ஸோ அதோட லெவலை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா அவங்களுக்கும் பயம் அதிகமாயிருச்சு. ஸோ உடனே போய் கிச்சனில் எல்லா வகையிலையுமே தொலைவுறாங்க. எப்படியாவது அந்த கைரேகை இல்லாத பண்ணிடணும், நம்ம சிக்கக்கூடாது அப்படின்னு அதிரடியாக பரபரப்பாக அவங்க வந்து எல்லாத்தையுமே தொலைவுறாங்க. ஸோ அவங்க கைக்கு எதுவுமே சிக்கலை. ஸோ அதை எல்லாத்தையுமே நம்ம அதாவது ஹீரோயின் வந்து வீடியோ எடுத்துக்கிருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி ஹீரோயின் நினச்சது தான் நடந்திருக்கு. ஸோ இவங்க தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்ற விஷயத்தை வந்து கண்டிப்பாக ஹீரோயின் புரிஞ்சிருப்பாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இவங்களுக்கான வேலையை நம்ம ஹீரோயினே ரஞ்சிதத்துக்கும் சரி, அவங்க அம்மாவுக்கும் சரி, குழந்தை எவ்வளோ கஷ்டப்பட்டது அதே மாதிரி ஒரு கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.